Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
வீரத்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அதன் நிறுவனத் தலைவர் annadurai பேசுகிறேன். வருகின்ற ரெண்டாயிரத்தி பத்தொம்போது நாடாளுமன்ற தேர்தலில் சிதம்பரம் தொகுதியில் மற்றும் விழுப்புரம் தொகுதியில் இரு தொகுதியில் போட்டியிடும் நமது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய நம்முடைய தோழமை கட்சியான விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பானை சின்னத்திற்கும் அண்ணன் ரவிக்குமார் அவர்கள் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் உதயசூரியன் சின்னத்திற்கும் வெற்றி பெறச் செய்து நமது கழக தோழர்கள் மற்றும் சன்மார்க்க அன்பர்கள் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் அண்ணன் தொல் திருமா அவர்களை வெற்றி பெறச் செய்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்க வேண்டும். காரணம், சன்மார்க்க அன்பர்கள், சிதம்பரம் பகுதியில் உள்ள அன்பர்கள் அனைவரும் உங்களுடைய நீண்ட நாட்களாக கிட்டத்தட்ட ஐம்பது ஆண்டுகளாக நீங்கள் தமிழக அரசிடம் கேட்டிருந்த கோரிக்கைகள் முக்கியமானது வடலூரை புனித நகரமாக ஆக்க வேண்டும் என்பது. இந்த கோரிக்கையை அண்ணன் திருமாவளவனிடம் நாங்கள் வலியுறுத்தி கேட்டிருந்தோம். நிச்சயமாக பாராளுமன்றத்தில் வள்ளலாருக்காக இந்த என்னுடைய குரல் ஒலிக்கும் என்று வாக்குறுதி தந்திருக்கிறார்கள். சன்மார்க்க சொந்தங்கள் அனைவரும் இந்த நல்ல வாய்ப்பை பயன்படுத்தி அண்ணன் தொல் திருமா அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களித்து பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறச் செய்யுமாறு வீரத்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். மேலும் விழுப்புரம் தொகுதியில் போட்டியிடும் அண்ணன் ரவிக்குமார் அவர்களுக்கு உதயசூரியன் சின்னத்தில், ஏனென்றால் அவர் ஒரு களப்போராளி, பழக இனிமையானவர், தொகுதி மக்களுக்கு எந்த நேரத்திலும் ஓடோடி சென்று உதவி செய்யக்கூடியவர். விழுப்புரம் தொகுதியில் உள்ள சன்மார்க்க அன்பர்களும் அவருக்கு பெருவாரியான வாக்குகளை பெற்றுக் கொடுத்து வெற்றிக்கனியை விடுதலை சிறுத்தைக்கு அளிக்க வேண்டும் என்று வீரத்தமிழர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மீண்டும் மீண்டும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம். எட்டாம் தேதிக்கு மேலே, ஏப்ரல் எட்டுக்கு மேலே நாங்கள் ஒரு மூன்று தொகுதியில் மூன்று நாட்கள் விழுப்புரமும் சிதம்பரமும் தீவிர பிரச்சாரத்தில் எங்களுடைய வீரத்தமிழர் முன்னேற்ற கழகம் ஈடுபடும் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.